பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கக்கூடிய மகரத்திற்கு நாம் பார்க்கக்கூடியது கும் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும், கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பயிற்சி ஆகிறார்கள். கண்டிப்பாக மகராசி நேயர்களுக்கு இந்த ராகுவினால் கொஞ்சம் மத்தியம பலன் தான். ஏன்னா ராகுக்கு ரெண்டுல இருக்கீங்க. அப்ப ராகு ரெண்டாம் இடம் இருக்கும்போது குடும்பத்தை கெடுக்கக்கூடியது, குடும்பத்தை கெடுக்கக்கூடியதுன்னு சொல்ல விட குடும்பத்தை தடை பண்ணக்கூடியது. கெடுக்கிறதுன்னு சொல்லக்கூடாது. வாக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். தடுக்கக்கூடியது, தடையை கொடுக்கக்கூடியது, மறுக்கக்கூடியது, மறு திருமணத்தை கொடுக்கக்கூடியது, மறு வாழ்வை கொடுக்கக்கூடியது இந்த ராகு கேதுக்கள். மேக்சிமம் பாருங்க, இருபது வயசுல ராகு கேது சர்ப்பசாந்தி கால சர்ப்ப தோஷம் உள்ள குழந்தைகள் கல்யாணம் பண்ணா ரெண்டாவது தாரமும் இருக்கும், ரெண்டாம் தாரமும் இருக்கும். அதுல ரெண்டு ஏழுக்குரியவங்க கெட்டு போனாலும் ரெண்டாம் தாரமும் இருக்கும். அந்த ரெண்டு ஏழுக்குரிய ஆறு மறைஞ்சாலும் ரெண்டாம் தார திருமணத்தை நடக்கும், நடத்தி கொடுக்கும். ஏற்கனவே ராகு கேது கொடுக்கறது வேற, அந்த ரெண்டு ஏழுக்குரிய அதிபதிகள் கெட்டு போனாலும் ரெண்டாம் தாரத்தை கொடுக்கும். அந்த ரெண்டு ஏழுல இருக்கக்கூடிய தீய பாவங்கள் சாரம் பெற்றிருந்தாலும் திருமணத்தை கொடுக்கும். அப்ப இருதார அமைப்பு ஜாதகத்துக்கு முழுக்க முழுக்க உண்டு. அதனாலதான் ரெண்டு ஏழுல இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேணும். அப்ப அந்த மாதிரி வரனை பாக்குறோம். கால ச கால சர்ப்ப தோஷமா இருக்கணும்ப்பா, அப்பத்தான் என் பிள்ளை நல்லா இருக்கும், இல்லைன்னா சர்ப்ப சாந்தி செஞ்சிடணும், இப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. எவ்வளவு பேரு புலம்புறாங்க. பொருத்தம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம், பொருத்தம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனாலதான் பொருத்தம் எல்லா எல்லா ஜாதகத்திலையும் எதை வேணாலும் நம்ம ப்ரெடிக்ஷன், பொருத்தத்தை மட்டும் ரொம்ப கவனமா பார்க்கணும். பொருத்தத்தை மட்டும் ரொம்ப கவனமா பார்க்கணும்னு சொல்லுவோம். அப்ப ராகுக்கு இது பயிற்சி, மகரத்துக்கு மத்தியமான பயிற்சி. மகரத்துக்கு ஒரு சிகரமாக இருந்தாலும் அந்த மனதினுடைய உள்ள இருக்கக்கூடிய உங்க தசா புத்தியை, உங்க ஜாதகத்துள்ள தசா புத்தியை கவனித்து கொண்டு அந்த சம்பந்தப்பட்ட ராகு சம்பந்தப்பட்ட கோள்கள், சந்திரன் சம்பந்தப்பட்ட கோள்கள், சூரியன் சம்பந்தப்பட்ட தசா புத்தி, இது மட்டும் வராம பாத்துக்கங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு மத்தியமமா இருக்கும். ஆனால் குரு நல்லா இருக்குதுல்ல, குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு நல்லா இருந்துச்சுல்ல, குரு பயிற்சி ஒரு வருஷம் நல்லா இருந்துச்சு. இப்ப பாதசனி கம்ப்ளீட்டா உங்களுக்கு போயிருச்சு, பாதசனி உங்களுக்கு கம்ப்ளீட்டா போயிருச்சு. அப்ப உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே அந்தந்த நேரத்துல வரும்போது ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ், ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ், ஒரு நன்மை தீமை அப்படித்தான் வரும். அப்ப ரெண்டாம் இடம் போது அப்ப ரெண்டுக்குரியதை அவர் குறைச்சு கொடுப்பார். கவனமாக இருக்க வேண்டும். தொழில கெட்டிக்காரவங்க இருப்பீங்க, விவசாய தொழில் பண்ணுவீங்க, கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவீங்க, பொறியியல் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவீங்க, அரசு சம்பந்தப்பட்ட தொழில் எக்ஸாம் எழுதுவீங்க.
ஏன்னா அதுல திருவோணம் ரொம்ப முக்கியமான நட்சத்திரம். மகரத்துல திருவோணத்துக்கு மிக பெரிய சிகரம். அப்ப அரசாங்க உத்தியோகத்துக்கு போகலாம், அரசாங்க உத்தியோகம் எழுதலாம். வாழ்க்கை பிரச்சனையை கவனமா சுலபமா சாதிக்கணும், சிந்தித்து சிந்தித்து செயல்படணும், எல்லாத்தையும் பார்க்கக்கூடியது மகரம். அப்ப இதுவரையும் உங்களுக்கு பாதசனியா இருக்கு, எல்லாம் முடிஞ்சு இப்ப லைன் கிளியர் ஆயிட்டீங்க. குருவரை பார்த்து முடிச்சுட்டு பத்தஞ்சுக்கு மேலதான் இப்ப கும்பத்துக்கு போறாரு. அப்படி இருக்கும்போது இதுவரையும் ஆனா ஏழரைல கஷ்டப்பட்டோம், ஏழரைல கஷ்டப்பட்டோம். இனி அந்த கஷ்டங்கள் குறையும், அது உறுதி. ராகு கேது பேசல மகரத்துக்கு அந்த கஷ்டங்கள் குறையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அடுத்து கேது. கேது கண்டிப்பாக எட்டாம் இடத்துல இருக்கின்றது. அப்ப எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது வம்பு, வழக்குகள், விபத்துக்கள், ஆபத்துக்கள், பகல்ல பயணம், மனைமாற்ற பேச்சுக்கள், நண்பர்கள் கூடிய உறவுகள், அதே மாதிரி தொழில மிக எச்சரிக்கையா இருப்பது, தொழில் கோயில் குளத்துக்கு போவது, பகல்லே போயிட்டு பகல்லே வாங்க, பகல்லே போயிட்டு பகல்லே வாங்க, எதுவும் செய்யாது, பகல்ல போயிட்டு பகல்லே வந்துருங்க. அப்படியெல்லாம் செஞ்சு வந்தா கண்டிப்பாக கேதுவினால் எட்டாம் இடம் இல்லையா, எட்டுல கேது இருப்பது. கெட்டவன் கெட்டில கெட்டு ராஜங்கிறது வேறு. இருந்தாலும் ரொம்ப கவனமாக பேச்சில், உறவில், கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக பிள்ளையார்ட்ட ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு போங்க, ஒரு விடலை போட்டு போங்க. எடுத்தோம் கவுத்தோம் இருக்கக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையாக போனால் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய தன்மை கேதுக்கு உண்டு. மரண பயத்தை எடுப்பவர் கேது, மறுவாழ்வு கொடுப்பவர், மறுவாழ்வு கொடுக்கக்கூடியவர் கேது, ஞானத்தை கொடுக்கும் சக்கரவர்த்தி கேது, மறுபிறவியே கிடையாதுன்னு சொல்லக்கூடியவர் கேது, எல்லாத்துக்கும் கெட்டிக்கார் கேது. இல்லைன்னா உலகத்துல எதுவும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட கேது உங்களுக்கு நிச்சயமாக எட்டுல இருக்கும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்ப மகர ராசி நேயர்களுக்கு கருப்புசாமி வழிபாடு, ஐயனார் வழிபாடு, பேச்சியம்மன் வழிபாடு, அங்காளம்மன் வழிபாடு, அதை மறந்துடாதீங்க. அடுத்து கேதுவுக்கு கண்டிப்பாக எட்டுல இருக்கிறதுனால பிள்ளையார் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடு, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உத்திராடம், திருவோணம், அவிட்டம். நான் சொன்ன பார்த்தீங்களா, உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்ப திருவோணம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். நீலக்கல் போடுங்க மகராசிக்காரவங்களுக்கு, இரும்பு உலோகத்தை பயன்படுத்தி நீலக்கல் போடுங்க, இரும்பு உலோகத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அந்த சர்க்கிள் குறையும்.